காஞ்சி மகாஸ்வாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 319. இருக்கும் நிலையும் செய்யும் நிலையும். மனசானது நினைப்பு என்ற வேலை இல்லாமலும் சரீரம் ஓடியாடி செய்யும் வேலை இல்லாமலும் தூங்குகிற போது அல்லது சமாதி நிலையில் இருக்கும்போது ஜீவன் அந்த ஆத்மாவாகவே இருக்கிறான் என்று சொன்னேன். அது இருக்கிற நிலை. மனசும் உடம்பும் வந்துவிட்டதோ உடனே அந்த இருக்கிற நிலை போய் செய்கிற நிலை வந்துவிடுகிறது. இவை இல்லாதபோது ஆத்மா ஏதாவது செய்ததா? இல்லை, எதுவுமே செய்யவில்லை. வெறுமனே இருந்து கொண்டு மட்டும் இருக்கிறது. இதைத்தான் கேவல ஸ்திதி என்பது. கேவலம் என்றால் மட்டமானது என்ற அர்த்தமில்லை. எதனாலோ இப்படி அர்த்தம் வந்துவிட்டது. அந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தம் இன்னொன்றின் கலப்பில்லாமல் தன்னந்தனியாக ஸ்வச்சமாக இருப்பது என்பதே. இப்படி கேவலமாக ஆத்மாவை பிரித்து அதிலே நிலைத்திருக்கும் அனுபவம்தான் கைவல்யம். கைவல்ய பதவி, கைவல்ய மோட்சம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படியென்றால் மனசின் பந்தமும் அதனால் ஏற்படும் சம்சார பந்தமும் இல்லாமல் விடுபட்டு தான் மட்டும் கலப்பற்று நிற்கிற சாஸ்வத அனுபவம் என்று அர்த்தம். மோக்ஷம் என்பதை ஒவ்வொரு சித்தாந்தம் ஒவ்வொரு பெயரில் சொல்லியிருக்கும். அத்வைதிகள் அதை ஆத்ம சாட்சாத்காரம் அல்லது பிரம்ம சாட்சாத்காரம் என்கிறோம். சைவர்களும் வைஷ்ணவர்களும் சிவ சாயுஜ்யம், விஷ்ணு சாயுஜ்யம் என்பார்கள். புத்தர் ஒரு தீபம் அணைந்து போய்விட்டார் போல சகலமும் அழிந்து போய்விட்ட நிர்வாணம் என்கிறார். நியாய வைசேஷிக சித்தாந்திகள் துக்கம் என்பதே இல்லாததான அபவர்க்கம் என்பார்கள். ஜைன மதத்திலும் யோக சாஸ்திரத்திலும் கேவல ஸ்திதி, கைவல்யம் என்றே மோட்சத்தை சொல்லியிருக்கிறது. இப்படி வெறுமனே இருந்து கொண்டு மட்டும் இருக்கிற நிலை போய் மனஸ் முளைத்து செய்கிற நிலை ஏற்பட்டுவிட்டால் உடனே அனர்த்த பரம்பரை அத்தனையும் புற்றீசல் மாதிரி புறப்பட்டு விடுகின்றன.